தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் என்ற கபிலரின் கூற்றுப்படி இன்றைய தேர்வை எழுதுங்கள். இக்காணொலியின் முதல் 3 நிமிடம் உங்களுக்கான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இறுதியாக குரல் வடிவில் விடை குறிப்பு வழங்கப்படுகிறது. இக்காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நமது தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் தோழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய தேர்வுக்கான விடை குறிப்புகள். முதல் வினா, அகப்பொருள் விளக்கத்தில் உள்ள பிரிவுகள் எத்தனை? ஆப்ஷன் பி 5. இரண்டாவது வினா, அகம் என்பதை ஆகுபெயர் என்று கூறியவர் யார்? Option A Tolkappiyar. மூன்றாவது வினா, நம்பி அகப்பொருளின் யாப்பு வண்ணம் என்ன? ஆப்ஷன் சி தொகை வகை விரி. நான்காவது வினா, அகப்பொருளை போக நுகர்ச்சி என்று கூறியவர் யார்? Option D Ilampuranar. ஐந்தாவது வினா, கருப்பொருள் தோன்றுவதற்கு காரணம் என்ன? ஆப்ஷன் சி முதற்பொருள். ஆறாவது வினா, ஐவனம் தோரை என்பது என் நிலத்திற்குரிய உணவு? ஆப்ஷன் பி குறிஞ்சி. ஏழாவது வினா, வேறுபட்ட ஒன்று எது? ஆப்ஷன் டி பாடி. சென்னாய், துடி, குறும்பு என்ற மூன்றும் பாலை நிலத்திற்கு உரியது. எட்டாவது வினா, கைகோள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் சி 2. ஒன்பதாவது வினா, காதலின் நுழைவு வாயில் எது? ஆப்ஷன் ஏ கைக்கிளை. பத்தாவது வினா, வேள்வி ஆசிரியனுக்கு கன்னியை தீயின் முன் கொடுப்பது? ஆப்ஷன் பி தெய்வம். 11வது வினா, அகப்பாட்டு இலக்கணத்தை விளக்கி அமைத்து கொண்டதை தழுவி கொண்டது எது? ஆப்ஷன் ஏ ஒழிபியல். 12வது வினா, களவு வெளிப்பாட்டிற்கு உரிய கிளவிகளில் உடன்போக்கின் வகைகள் என்ன? ஆப்ஷன் டி 8. 13வது வினா, உணர்த்த உணரும் ஊடலுக்குரிய கிளவித்தொகையில் இடம்பெறும் உடையின் நிறம் என்ன? ஆப்ஷன் ஏ செவ்வணி.
14வது வினா, சொல்லாக இருந்தாலும் குறிப்பாக இருந்தாலும் ஒன்றை சேர்த்து கூட்டி பொருள் தருவது எது? ஆப்ஷன் சி எச்சம். 15வது வினா, அவலத்தை போக்கி அறிவும் நல்லொழுக்கமும் கற்பித்து தலைவியை வளர்த்தவள் யார்? ஆப்ஷன் பி செவிலி. 16வது வினா, வாயில் வேண்டல், வாயில் மறுத்தல், வாயில் நேர்வித்தல், வாயில் நேர்தல் இது எவற்றிற்கு உரியது? ஆப்ஷன் டி பரத்தை பிரிவு. 17வது வினா, குடாவடி என்பது என்ன? ஆப்ஷன் பி கரடி. 18வது வினா, வெஞ்சமம் என்பது என் நிலத்திற்கு உரிய கருப்பொருள்? ஆப்ஷன் சி பாலை. 19வது வினா, அறப்புறக்காவல் டேஸ் உரித்து. ஆப்ஷன் ஏ அனைவருக்கும் உரித்து. 20வது வினா, நம்பி அகப்பொருளின் மொத்த நூற்பாக்கள் என்ன? ஆப்ஷன் டி 252.
எங்களோட தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.